திருவளர் சுடருருவே சிவைகரமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தபு மொழி உருவே என நின எனதெதிரே குருகுகன் முதன்மயிலே கொணர்த்தியும் நிறைவனையே. மறை புகழிறை முனரே மறை முதல் பகருருவே பொறை மலி உலகுருவே புனநடை தருமுருவே இட இள முகவுருவே என நின எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்த்தியும் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவனுற எனதெதிரே மதிரவி பலவெனதேர் வளர் சரணிட எனமா சதுரோடு வரும் மயிலே தடவரை அசை உறவே குதி தரும் ஒரு மயிலே கொணர்த்தியும் இறைவனையே. பவனடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகை பல மிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வலமே குவலயம் வரும் மயிலே கொணர்த்தியும் இறைவனையே. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மழவுரு உடையவனே மதினனி பெரியவனே இழவிலர் இறையவனே என நின எனதெதிரே குழகாத மிளர் மயிலே கொணர்த்தியும் நிறைவனையே. இணையரும் மருமுகனே இத சசி மருமகனே இனரணி புரள் புயனே என நின எனதெதிரே கணபண வரவுரமே கலை உற எழு தருமோர் குணமுரு மணி மயிலே கொணர்த்தியும் நிறைவனையே. எளியவன் இறைவகுகா என நின எனதெதிரே வெளி நிகழ்கிரள்களை மீன் மிளிர் சிறையன மிடைவான் பள பள என மினுமா பல சிறை விரி தருநீள் குளிர் மணி விழி மயிலே கொணர்த்தியோ நிறைவனையே.
இலகையில் மயில் முருகா என நின எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே. கல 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 எணமா கவினோடு வரும் மயிலே குலவிடு சிகை மயிலே குணர்த்தியும் நிறைவனையே. இகலரு சிவகுமரா என நின எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே. தொகு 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 எனவே சுரநடமிடு மயிலே குகபதி அமர் மயிலே குணத்தையும் நிறைவனையே. கருணை பெய் கணமுகிலே கடமுனி பணி முதலே அருணயன் அரண் எனவே அகனின எனதெதிரே. மறுமலர் அணி பலவே மறுவிடு களமயிலே குரு பல அவர் மயிலே குணத்தையும் நிறைவனையே கொணர்த்தியும் நிறைவனையே கொணர்த்தியும் நிறைவனையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா.